அனர்த்தங்கள் சேதங்களை மதிப்பிட்டு எதிர்வரும் காலங்களிலே இந்த அனர்த்தங்களினால் ஏற்படுகின்ற சேதங்களை எவ்வாறு நாங்கள் குறைத்துக் கொள்வது சம்பந்தமான வரும் வருடங்களிலே அதற்கான முன்னுரிமை கொடுத்து அந்தந்த திணைக்களங்கள் தங்களுடைய வேலை திட்டங்களை தயார்படுத்துவது தொடர்பாகவும்
நாங்கள் அடுத்த ஆண்டு இந்த உண்மையிலே இவர்களை மீள அவர்களை ஒரு வலுப்படுத்துகின்ற ஒரு ஆண்டாகவும், மற்றது அந்த நாங்கள் மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டியது வந்து கௌரவ ஜனாதிபதி அவர்களும் அடிக்கடி அதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கிறவர்கள் அதை விட நிரந்தரமான ஒரு இடத்துக்கு நாங்கள் மாற்ற வேணும். அது நிச்சயமாக நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது. என்ற அடிக்கடி இப்பொழுது பாதிப்புகள் வருகின்ற பொழுது அவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடாத ஒரு வேறு ஒரு நிலைக்கு நாங்கள் மாற்ற வேணும். அதிலே நாங்கள் அதையும் சிந்தித்து நாங்கள் செயற்பட வேணும். எல்லாருக்கும் நன்றி கூறிக்கொண்டு நான்.
இந்த கூட்டத்தினை இணைத்தலைமை ஏற்று நடத்த வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாண ஆளுநரும் இந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இணைத் தலைவருமாகிய கௌரவ நாகலிங்கம் ஜெகன், வடக்கு மாகாணத்தினுடைய பல்வேறு அமைச்சுக்களினுடைய செயலாளர்களே, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் வருகை தந்திருக்கின்ற கௌரவ கடற்தொழில் கடல் வளங்கள் அமைச்சர்.
அப்ப அதன் காரணமாக நாங்கள் இதற்கு முன்னர் நாங்கள் தீர்மானித்தது போன்று இந்த தடவை நாங்கள் எங்களுடைய அனைத்து இன்னும் கூட மக்கள் மண்ணில் புதையுண்டு போயிருக்கின்ற நிலைமை இருக்கின்ற போதும் கூட நாட்டில் இருக்கின்ற மக்கள், உலகத்தில் இருக்கின்ற எங்களுடைய மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை, இந்த தேசத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற மனநிலையிலிருந்து செயற்படுவது அதுவே எங்களுக்கு இருக்கின்ற பெரிய சக்தி.
சொல்லி சொன்னால் அது ரிவர் எங்கட ஆட்சிக்குள்ளே வராது.
ஓ
அது இரிகேஷனுக்கெல்லாம் வரும். அது ஒரு பாசலான ஒரு ரிவர் உண்டு. ரிவர் தான் அதில் ஒரு பிளாக் ஆகி கடல்.
இல்லை, என்னடா
நாங்கள் அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எவ்வளோ காலம் இது 10 15 வருஷத்துக்கு மேற்பட்டவா அது கல்டிவேட் பண்ணப்பட்டு கொண்டு இருக்குது அந்த இடம்.
இருக்காது. அப்ப இது இன்றைக்கு திருப்பியும் விடுவோமா இருந்தா திருப்பியும் கட்டின பாலம் நோமல் மலைக்கே உடைஞ்சிட்டு போகும். ஏன்னா முதல் இருந்த விட இப்போதைய பாலம் வந்து இன்ஜினியருக்கு தெரியும் எப்படி என்று. அப்ப இந்த வாய்க்கால்களை சரி செய்கிறதா யாருண்டு இது பார்க்க வேண்டியதா யாரு?
ஒரு கால் நாங்கள் இந்த இதை முடிக்கக்கூடிய இந்த இறுதியில் நான் என்னுடைய அவதானங்களை கொஞ்சம் சொல்லுவேன். அதில் இதெல்லாம் நாங்களை கதைச்சுக்கொள்வோம்.
இல்லை, இங்க என்னடா?
இது இந்த இறுதியிலேருந்து இந்த செய்த மதிப்பீடு.
இதில் ஒரு விஷயம் நினைக்கிறேன். பூனேரி பரந்தல்ல இருந்து கண்டாவளை வரைக்குமான பாதை உயர்த்தி போட்டு ரோட்டு முந்தின காலத்தில் மழை பெய்தால் ரோட்டு பதிவாக இருந்தது, முழு ரோட்டையும் மூடி தண்ணி போயிடும். இப்போ ரோட்டு நல்லா உயர்த்தப்பட்டது, கார்பெட் போட்டு ரோட்டு உயர்த்தப்பட்டது. ஆனால் பாலங்கள் அதுக்கேற்ற மாதிரி உயரமாக கட்டப்படலை. நான் நேற்று இன்ஜினியர் நித்யானந்தனோடையும் பேசினேன் இதை பற்றி.